கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் ஜவஹர்லால் நேரு கல்விக் குழுமம் சார்பில் சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் தாளாளர் முனைவர் ஜெயராமன் மற்றும் பொருளாளர் சாந்தி ஜெயராமன் ஆகியோர் தலைமை தாங்கி மாணவிகளுக்கு மன ஆரோக்கியத்துடன் இருக்க யோகாசனங்களை செய்யுமாறு அறிவுறுத்தினர். கல்லூரியின் செயலாளர் JSA Arun மற்றும் நிர்வாக இயக்குநர் கண்மணி அருண் அவர்கள் மாணவிகள் யோகாசனங்களை செய்து மன மற்றும் உடல் நலம் பெற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கல்லூரியின் இயக்குநர் மகேஸ்வரன் மாணவிகள் யோகாசனங்கள் செய்து மனதை ஒருநிலைப்படுத்தி பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி முதல்வர் முனைவர் பிரபா, சித்த மருத்துவ ஆராய்ச்சி கல்லூரி முதல்வர் முனைவர் வெற்றிவேல், ஆவட்டி வேளாண்மை கல்லூரி முதல்வர் லட்சுமணன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடத்தில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் சர்வதேச யோகா பயிற்சியாளர் ஜனார்தனன் மற்றும் ஆதித்யன் ஆகியோர் கலந்து கொண்டு யோகாசனங்களை மாணவிகளுக்கு கற்பித்து மாணவிகளை யோகாசனங்கள் செய்ய வைத்தனர். இதில் கல்விசார் ஒருங்கிணைப்பாளர் அன்புக்கரசி, மக்கள் தொடர்பு அலுவலர் பாலச்சந்திரன், நிர்வாக அலுவலர் சரவணப்பிரியன், உடற்பயிற்சி ஆசிரியர் வினோதினி ஆகியோர் ஒருங்கிணைந்து நிகழ்ச்சியை நடத்தினர். மற்றும் ஜவஹர்லால் நேரு குழுமம் சார்ந்த அனைத்து துறை பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
ஏகபாத சிரசாசனா. சலம்ப சர்வாங்காசனா. உத்தித பாத கோணாசனா.
1, 2, 3, 4.
ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். சின்ன இன்ட்ரோடக்ஷன்ஸ் மட்டும் சொல்லிட்டு நான் I don't want to make much time of you, ரைட்டுங்களா? பேசலாமா? ஒரு வருடத்திற்கு எத்தனை நாட்கள் இருக்கிறது?
ஒன்று மன வலிமை, focusing on to one particular point அப்படிங்கிறத உங்களுடைய டீச்சர்ஸும் கல்லூரி முதல்வரும் வந்து ரொம்ப அழகா
நிறைய பேருக்கு தெரியும். இன்னைக்கு எல்லாருமே அதை பார்ப்பீங்க. ஸோ யோகா பண்றது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத வந்து இந்த வேர்ல்டில் எல்லாரும் வந்து அதை ரொம்ப பெருசாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியா மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவலில் இதை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த வேர்ல்டு இந்த யோகா வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. இந்த பழமையான கலைகள் வந்து நம்ம இந்தியாவில தான் மேக்சிமம்.